ஒரு படத்தோட கதையை ட்ரெய்லரை வச்சு முடிவே பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இப்போ ட்ராகன் திரைப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அஸ்வத் மாரிமுத்து அண்ட் அதே மாதிரி பிரதீப் ரங்கநாதன் இவங்களோட கூட்டணியில் தான் இந்த திரைப்படம் வந்துட்டு உருவாகியிருக்கு. திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியானதும் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து டான் திரைப்படத்தோட காப்பி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் அந்த திரைப்படத்தோட காப்பி கிடையாது, என்னோட திரைப்படத்தோட பேரே ட்ராகன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அஸ்வந்த் மாரிமுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விட்டரை வந்து தட்டி விட்டுருக்காரு. அதுக்கு காரணம், டான் திரைப்படத்தில் வந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எப்படி படிக்காமல் லாஸ்ட்டில் வந்துட்டு ஒரு இன் அதாவது ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்து லாஸ்ட்டில் எப்படி ஜெயிக்கிறாங்க, அதுவும் வந்துட்டு வேற ஒரு ஃபீல்டில் எப்படி ஜெயிக்கிறாங்க அந்த மாதிரி காட்டியிருப்பாங்கள்ல. பட்டு நம்ம அஸ்வந்த் மாரிமுத்து பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் வித்தியாசமாக வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி டான் திரைப்படத்தோட கதைக்கு விமர்சனங்கள் எழ ஆரம்பிச்சிச்சு. அப்படி இருக்கும்போது அஸ்வந்த் மாரிமுத்து வந்துட்டு அதை கொஞ்சம் வித்தியாசமாக படித்தா மட்டும்தான் முன்னேறலாம்னு இல்லை, எப்படினாலும் முன்னேறலாம். ஆனால் அப்படி முன்னேறினா, ஏமாற்றியெல்லாம் முன்னேறினாலும் தொப்பக்கட்டின்னு ஒரு நாள் கீழே விழுந்து தான் ஆகணும் அப்படின்றத இந்த காலத்து இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி காமெடியோ கலந்த ஒரு விஷயத்தோடு சொல்லியிருக்காரு. ஒரு திரைப்படம் வந்துட்டு நூறு கோடி கிட்ட போகுது அப்படின்னா அந்த நம்ம காசு கொடுத்து போயிட்டு பார்க்குற அந்த ரெண்டரை மணி நேரம் இருக்குல்ல, அதில் வந்துட்டு நம்மளை எப்படி அந்த திரைப்படம் கொண்டு போகுது அப்படின்றத தான் மெயின் ரீசனாக இருக்கும். அடி தடி குத்து சண்டை காட்சி இப்படியே போனால் வந்துட்டு கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு தான் வரும். பட் நம்மளை சிரிக்க வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு அது மைண்டுக்கு வந்து ரொம்ப ஒரு ரிலாக்ஸை கொடுக்கும். ஸோ அதனாலேயே தியேட்டருக்கு போகலாம், நம்ம பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துட்டு நிறைய பேருக்கு வரல. அந்த மாதிரி தான் இந்த டிராகன் திரைப்படத்துலையும் வந்துட்டு அஸ்வந்த் மாரிமுத்து பிளான் பண்ணி நிறைய காமெடி கலந்த சீன்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதனாலேயே இந்த திரைப்படம் கண்டிப்பாக நூறு கோடி பட்ஜெட்குள்ளே போகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முடிவுலையே இந்த திரைப்படம் பத்து கோடி கிட்ட வந்துட்டு இப்போ வசூல் பண்ணியிருக்கான். கூடிய சீக்கிரம் வந்துட்டு இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூலை சம்பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ டிராகன் திரைப்படம் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அண்ட் உங்களோட ஒப்பீனியன் என்ன? நிஜமாவே இது வந்துட்டு டான் திரைப்படத்தோட காப்பி மாதிரி இருக்கா, இல்லை அதை விட வித்தியாசமாக நல்லாவே எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் சொல்லிட்டு சேனலை மறக்காமல்.